அன்பிற்குரியவர்களே, கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட ஃபிர்அவ்னுடைய கடைசி நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை குர்ஆனிலே இருக்கிறது. ஆல் ஆன, இப்பவா அல்லாஹ்வை கூப்பிடுற, வகத் அசைத்த கபுலு, நீ இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமா மாறு செஞ்ச, வகுந்த மினல் முஃப்சிதீன், நீ விஷமியா இருந்த, இப்பவா கூப்பிடுற. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எப்போதும் கூப்பிடுபவனாக ஏன் இல்லை? உனக்கு பெயர் சந்தர்ப்பவாதி. நீ இப்போது மூழ்கும் கடலில் மூழ்கும் நீரில் உன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ்வை கூப்பிடுகிறாய். நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் மூழ்குவதிலிருந்து என்பதற்காக அல்லாஹ்வை கூப்பிடுகிறாய். ஆல் ஆன், இப்பவா கூப்பிடுற, வகத் அசைத்த கபுலு, இதுக்கு முன்னாடி மாறு செஞ்சியே. நமக்கு தெரிய வருகிற வாசகம் இது. ஆபத்து நேரத்தில் மட்டும் அழைப்பது ஆபத்தானது. அபாயகரமான நேரத்தில் மட்டும் அல்லாஹ்வை கூப்பிடுவது அசிங்கமானது. எப்போதும் கூப்பிட வேண்டும். நன்றாக இருக்கிற போதும் நாம் அல்லாஹுவை கூப்பிட ஆரம்பித்தால் ஆபத்து நேரத்தில் கூப்பிடாமலேயே அவன் வந்து விடுவான். நமக்கு தேவையான நேரத்தில் அவன் தானாக துணை நிற்பான்.